அம்பலக்காரர் தலைவர்கள் எடுத்துரைச்சா குறிப்பா இந்த டங்ஸ்டன் மைனிங் அதனால பாதிப்புக்குள்ளாயிருக்கக்கூடிய பகுதிகள் என்னென்ன நீர்நிலை பிரதேசங்கள் கோவில்கள் சமண படுக்கைகள் ஒருபோக விவசாயிகள் சார்பாக பேசுனாங்க குறிப்பாக பெரியார் அணையிலிருந்து வரக்கூடிய நீர்ப்பாசனம் அதை எல்லாம் பொறுமையாக நம்முடைய அமைச்சர் கிஷன் ரெட்டி ஐயா கேட்டுக்கிட்டாங்க உங்களுக்கு தெரியும் இதற்கு முன்பு இந்த மைனிங் திட்டம் அறிவிக்கப்பட்ட பிறகு இது முதலிருந்தே நண்பர்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினான்காம் தேதி ஜிஎஸ்ஐ ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா ரிப்போர்ட் கொடுக்குறாங்க அதன் பிறகு மத்திய அரசு மாநில அரசுக்கு கடிதம் எழுதுறாங்க அந்த கடிதத்திற்கு பதில் எழுதிய பொழுது கூட மாநில அரசு குறிப்பாக பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் இருக்குன்னு சொல்றாங்க நூத்தி தொண்ணூத்தி மூணு ஹெக்டர் எழுபத்தி ஏக்கர் எங்கேயும் நிறுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மாநில அரசு வைக்கல அதன் பிறகுதான் இந்த மைனிங்கே போகுது ஆக்ஷன் போகுது இது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏழாம் தேதி ஒரு தனியார் நிறுவனம் ஆக்ஷன்ல எடுத்த பிறகு கிராம மக்கள் அப்செக்ட் பண்றாங்க ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் உடனடியாக நம்முடைய மந்திரி ஐயா கிஷன் ரெட்டி அவர்களை சந்திச்சு அதை நிறுத்தி வச்சோம் கிராம மக்கள் அவர்கள் இன்னைக்கு வந்திருப்பது இரண்டு கோரிக்கை ஒன்னு நிறுத்தி வச்சதுக்கு நன்றி சொல்வதற்கு அதே போல கிராம மக்கள் முழுமையாக முழுமையாக நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று புள்ளி ஆறு நான்கு ஏக்கர் முழுமையாக இந்த பகுதியில் இருந்து மைனிங் வரக்கூடாது பல்லுயிர் தளம் மட்டுமல்ல பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் மட்டுமல்ல முழுமையாக வேண்டாம் எப்பொழுதுமே பிரதமர் அவர்கள் விவசாயிகளுடைய நண்பனா இருக்கிறாங்க பிரதமர் மோடி ஐயா அவர்கள் எப்பொழுதுமே தமிழகத்திற்கு பாதுகாவலராக இருக்கிறாங்க அப்படிங்கறதையும் நம்முடைய அம்பலக்கார ஐயாலாம் குறிப்பிட்டு பேசினாங்க அதனால் தமிழக மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி இந்த மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் குறிப்பா இந்த நாயக்கர்பட்டி வெள்ளாளப்பட்டி டங்ஸ்டன் பிளாக் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு ஏக்கர் இருக்கக்கூடிய மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி அதிகாரப்பூர்வமாக நாளை வர இருக்கு அதிகாரப்பூர்வமாக நாளை மத்திய அரசு நாளை வர இருக்கு இன்னைக்கு கிஷன் ரெட்டி ஐயா அவர்கள் நேரடியாக நம்முடைய பிரதமர் ஐயா இன்னைக்கு சந்திச்சு அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் நேரடியாக பிரதமர் நரேந்திர மோடியை மோடி சந்திச்சு பேசி நாளை மிக மிக மகிழ்ச்சியான செய்தி அதிகாரப்பூர்வமாக நாளைக்கு வர இருக்கு எல்லா அம்பலக்கார அமைச்சர் அவர்கள் உறுதி கொடுத்துட்டாங்க உறுதி கொடுத்துட்டாங்க அது அம்பலக்கார ஐயாவுக்கு தெரியும் ஏன்னா அதிகாரப்பூர்வமாக நாளைக்கு வர இருக்கு அதனால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு என்ன உறுதிமொழி கொடுத்தமோ அதை இருக்கின்றோம் அவங்க கிராமத்தில் போய் உறுதிமொழி கொடுத்ததை இருக்கிறோம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு ஏக்கர்ல மைனிங் வராது என்கின்ற உறுதிமொழியை காப்பாற்றி இருக்கின்றோம் நாளை அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசு சார்பாக செய்திக்குறிப்பு வரும் இந்த பகுதி உங்களுக்கு தெரியும் தெரியும் இந்தியாவை பொறுத்தவரை மைனிங் நடக்குது தமிழ்நாட்டிலேயே நடக்குது மைனிங் நடக்குது கல்லுக்கு நடக்குது இது ஒரு அரிதான பொருளாக இருந்தாலும் கூட இந்த பகுதி ஒரு வித்தியாசமான பிரத்யேகமான பகுதி நீர்நிலைகள் சமணப்படைகள் கோவில்கள் கள்ளழகர் கோவில் இருந்து எல்லாம் இருக்கு அதனால இந்த பகுதியில கிட்டத்தட்ட இருபதாயிரம் மக்கள் இருக்கிறாங்க அவ்வளவு கிராமங்கள் இருக்கு இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையை நாங்க நிறைவேற்றி இருக்கிறோம் நாளை அதிகாரப்பூர்வமான அறிவு அண்ணா அண்ண அண்ணா வேற பகுதியில் டங்ஸ்டங் இல்லங்க அண்ணா இந்த பகுதியில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதினான்கு செப்டம்பர்ல ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய ஆய்வறிக்கையின்படி படி இங்க டங்ஸ்டன் இருக்கு கண்டுபிடிச்சு ரிப்போர்ட் கொடுக்கறாங்க அதன்படிதான் ஆக்ஷன் நடக்குது அதனால ஒரு பக்கம் நம்ம புரிஞ்சுக்கணும்னா எந்த மைனிங்லயும் மத்திய அரசுக்கு ஒரு ரூபாய் வரப்போறது இல்லைங்கண்ணா மாநில அரசுக்கு பிரீமியம் அந்த லோக்கல் டிஸ்ட்ரிக்டுக்கு வந்து டிஸ்ட்ரிக் மினரல் ஃபண்ட் டிஎம்எஃப் மத்திய அரசுக்கு மைனிங்ல ஒரு ரூபாய் தமிழகத்திலிருந்து வருவாய் வராது இந்தியா எங்கேயுமே வருவாய் வராது இன்னைக்கு கிராம மக்களுடைய கோரிக்கை கோரிக்கையேட்டு எப்பொழுதுமே பிரதமர் அவர்களை பொறுத்தவரை விவசாயிகளுடைய நண்பனாக தான் இருந்திருக்கிறாங்க அது மீத்திய நைட்ரோ கார்பன் திட்டத்திலிருந்து ஒன்னொன்னு பாருங்க அதனால பொங்கலை சந்தோஷமா கொண்டாடினாங்க பிரதமர் ஐயாவை நம்புனாங்க பிரதமர் ஐயா கைவிடல நாளை மகிழ்ச்சிகரமான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு நாளைக்கு அரசு வந்து மக்களை ஏமாத்தி இருக்க போட்டு என்ன பத்திரிகையாளர் சந்திப்பு எல்லாம் தெரியுங்கண்ணா நான் ஒரு அரசியல் கட்சியை சொல்ல விரும்பலீங்க ஒரு நிமிஷம் நாம ஒரு அரசியல் கட்சியை குறை சொல்ல விரும்பலீங்கண்ணா நான் தேதி வாரியா சொல்லிட்டேன் மத்திய அரசு மாநில அரசு கேட்டாங்க மாநில அரசு கடிதம் எழுதினாங்க கடிதம் எழுதும் பொழுது எங்கேயும் நிறுத்துங்கன்னு மாநில அரசு சொல்லல அதனால இந்த இடத்துக்கு நான் அரசியல் பண்ண விரும்புலீங்கண்ணா நம்பலக்காரர் ரய்யா இருக்கிறாங்க நாங்க உறுதிமொழி கொடுத்தோம் இன்னைக்கு நாங்க அதை செஞ்சு காட்டி இருக்கிறோம் பிரதமர் அவர்கள் மற்றும் ஒரு முறை தமிழகத்திற்காக மக்களோடு விவசாயிகளோடு நிற்பார்கள் என்பதை மறுபடியும் இன்னைக்கு பிரதமர் அவர்கள் தமிழக மக்களுக்கு முடிப்பு எல்லாரும் நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர் இன்னைக்கு ஐயா உறுதிமொழி கொடுத்திருக்காங்க தான் நாளைங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தணும் அமைச்சரையா பிரதமரை சந்திக்கணும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு நாளை வருதுங்க அதனாலதான் அந்த வார்த்தையை நான் அண்ணா இது வந்து இன்னைக்கு மத்திய அரசை பொறுத்தவரை இந்த டிரான் போர்ல அருட்டாப்பட்டி வெள்ளாளப்பட்டிக்கு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க அவங்க ஜூன்ல கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆக்ஷன்ல ஒரு கம்பெனி எடுத்திருக்கிறாங்க இந்த ஆக்ஷன் இங்கே கூடாது வரக்கூடாதுங்கிறது கோரிக்கை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு ஏக்கர்ல இன்னைக்கு அமைச்சர் ஐயா உறுதி கொடுத்திருக்கிறாங்க அண்ணன் கேள்வி கேட்டாங்க பிரதமர் ஐயா தான் ஒரு ஒரு முடிவு எடுக்கிறாங்க இதற்கு முன்பு தற்காலிக நிறுத்தி வைப்பு பிரதமர் ஐயா தான் எடுத்தாங்க அமைச்சர் அவர்கள் பேசிட்டு நாளைக்கு அறிவு போறீங்க விமான அண்ணா நல்லா புரிஞ்சுக்கன் டங்ஸ்டன் திட்டம் வராது காரணம் அவங்க கண்டுபிடிச்சது இங்க மட்டும்தான்

da <laughs>